நமஸ்காரம். மகாயாம் மகரே மாசே சக்கராம்சம் பார்கவோத்பவம் மகீசார புராதீசம் பக்திசாரம் அகம் பஜே. இது திருமழிசை ஆழ்வாரை பற்றிய தனியன். பக்திசாரர் என்று பெயர் பெற்றவர். இவ்வாழ்வார் துவாபர யுகத்தினுடைய இறுதியில் பிறந்தார். கலியுகத்தினுடைய தொடக்கத்திலும் வாழ்ந்தவர். 4700 ஆண்டுகள் இப்பூவுலகத்தில் வாழ்ந்தார். இவ்வாழ்வாருக்கு முதல் சிறப்பே துவாபரயுகம் கலியுகம் இரண்டிலும் வாழ்ந்தவர். அதிலேருந்தே ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் பிரளயம் வரும் என்பதில்லை. 4 யுகங்கள் சேர்ந்து சதுர்யுகம். அதைப்போல் 1000 சதுர்யுகங்கள் முடிந்தால் பிரம்மாவுக்கு ஒரு பகல் முடிந்து அப்ப பிரளயம் வரும். திருமழிசை என்னும் க்ஷேத்திரம் மகீசார க்ஷேத்திரம். உலகும் மழிசையும் உள்ளுணர்ந்து புலவர் தம்மில் புகழ்கோலால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் மானீர் மழிசையே வைத்தெடுத்த பக்கம் வலிது. ரிஷிகள் எல்லாரும் பிரம்மாவிடத்தே தாங்கள் தவம் புரிவதற்கு எது சிறந்த இடம்னு கேட்க, ஒரு துலாக்கோல் தராசை பிடித்து உலகத்து முக்கியமான இடங்களை நிறுத்து பார்த்து இந்த க்ஷேத்திரம் மகீசார க்ஷேத்திரமே சிறந்தது என்று பிரம்மா சொன்னார். அவர்கள் அங்கு தவம் புரிந்தார்கள். அதில் ஒருத்தர் பார்கவ முனிவர். அவருக்குத்தான் இவர் குழந்தையாக பிறந்தார். ஆனால் பிறந்த போதே ஒரு சதைப்பிண்டமாக உயிரில்லாதா போலே கிடந்தார். திருமழிசை திவ்யதேசத்தம்பெருமான் ஆதி ஜெகநாத பெருமான் அவரே இவருக்கு உயிரூட்டி அதற்கு மேல் திருவாளன் பங்கையச் செல்வி என்பவரிடத்தில் ஒப்படைத்தார். அவர்கள் பெரம்பு கூடை, பெரம்பு பொருட்கள் இவற்றை செய்து விற்று வாழ்ந்து வந்தவர்கள். நாளே பிறந்தது பார்கவ குலத்தில் பிறந்தாலும் வளர்ந்தது பெரம்பு கூடை பின்னி ஜீவனம் நடத்தியவர். இவரை ஒரு பிறவியிலே இரு பிறவியானார்னு சொல்லுவார்கள். பிறந்ததோர் பிறவி, வளர்ந்தது மற்றொரு பிறவி. கண்ணனே அப்படித்தானே. பிறந்தபோது வசுதேவர் தேவகி, வளர்த்தது யசோதை நந்தகோபாலன். அப்ப கண்ணனையும் இவருக்கும் இந்த ஒற்றுமையே சொல்லலாம். இந்த ஆழ்வார் பேசியபடிக்கு நினைத்தபடிக்கு சயனித்து கிடந்த பெருமானே எழுந்திருக்கிறார், நடக்கிறார், அமர்கிறார். அந்த அளவுக்கு இவருக்கு பெருமானிடத்தில் ஒரு ஈடுபாடு. அதைவிட பகவானுக்கு இவரிடத்தில் பேரன்புன்னு சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கும் திருவெஃகா பெருமாள் இவர் சொன்னபடிக்கு எழுந்திருந்து போய் மறுபடியும் வந்து படுத்துக்கொண்டார். ஆனால் அவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அதே போல திருக்குடந்தை ஆராவமுதன் சயன திருக்கோலத்தில் உள்ளார். இந்த ஆழ்வார் எழுந்திருந்து பேசி என்பதற்காக எழுந்திருக்க முற்பட்டு இப்போதும் பாதி சயனத்தின் நிலையிலேயே உத்தான சயனமாக கும்பகோணத்தில் இருக்கிறார். அப்ப பக்தன் சொல்படிக்கு பரமன் கேட்டான்கிறதுக்கு இவ்வாழ்வாரே சாட்சி. இவர் பல பிரபந்தங்கள் பாடியிருந்தாலும் அதிலிருந்து இரண்டு தான் இப்போது கிடைக்கின்றன. ஒன்று திருச்சந்த விருத்தம், மற்றொன்று நான்முகன் திருவந்தாதி. இந்த ரெண்டு பிரபந்தங்களாலும் இவ்வாழ்வார் சொல்ல வந்த அர்த்தம், உலகத்துக்கு காரணம் யாரும்பத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த காரணமான பரமாத்மாவை தியானித்தால் கண்டிப்பா நாம் பிறக்க வேண்டிய தேவையே இல்லாமல் முக்தி பெற்று விடுவோம் என்றுதான் இவர் பலவாறு வலியுறுத்தி கூறுகிறார். பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பெருமானே. அவர்தான் இதை படைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார். உபனிஷதங்களும் இதிகாச புராணங்களும் இந்த உண்மையைத்தான் ஓதுகின்றன. இதை தெரிந்து கொண்டு அவனை தியானியுங்கோள் என்று ஒரு புறம் கூறினார். இந்த ஆழ்வார் ஒரு சிறந்த யோகி. அஷ்டாங்க யோகம், அஷ்டமகா சித்தி இவற்றை அடைந்தவர். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தியானம், இது முதலானவையெல்லாம் அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவார்கள். கடைசியில் சமாதி என்று சொல்லுகிறோம். அதே போல அணிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்வம், வசித்வம் இதெல்லாம் அஷ்டமகா சித்திகள். இது இத்தனையுமே கைவந்தவர். ஆனால் அது எதையுமே உபயோகப்படுத்தாமல் பெருமான் திருவடிகளில் சரணாகதியே வழி என்று இருந்தவர். பகவானுடைய 5 நிலைகளுள் நம் உள்ளத்துக்குள்ளே இருக்கும் நிலை அந்தர்யாமின்னு சொல்லப்படுவார். அந்தஹ உள்ளே, யாமி இருந்து ஆட்சி செலுத்துபவர். அப்ப நம்ம ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துள்ளும் இருந்து பெருமான் ஆள்கிறார். அந்த உருவம்தான், அந்த நிலைதான் அந்தர்யாமித்துவம்னு சொல்லப்படும். அவர்தான் அந்தர்யாமி. அப்படி தனக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமியை அவர் மிகவும் ஆராதித்து தியானித்தவர். ஒரு முறை யாரோ அறியாதவர்கள் இவரை கேலி பேச இகழ, சக்கரங்கொள் கையனே சடங்கர்வாய் அடங்கிட உட்கிடந்த வண்ணமே புறம்பு சிந்து காட்டிடே என்று சொன்னார். இவர் உள்ளேர்ந்து பெருமான் தன்னுடைய ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி, கருடன் முதலான அனைவரோடையும் அப்படியே வெளியே வந்து அங்கு கூடியிருந்தவர்களுக்கு சேவை சாதித்தாராம். அந்த அளவுக்கு இவர் அந்தர்யாமி பெருமானிடத்தில் ஈடுபட்டவர். தை மாசத்தில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர். இந்த ஆண்டு இதோ தை மாதம் மக நட்சத்திரத்தை கொண்டாட இருக்கிறோம். ஆங்கில கணக்கின்படி 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி திருமழிசையாழ்வார் திருநட்சத்திரம். சென்னை பட்டணத்துக்கு அருகிலேயே இருக்கிற ஊர். அவசியம் எல்லாரும் வந்து ஆழ்வார் அவதார ஸ்தலத்தையும் அவர் பிறந்த இடம் உள்ளது திருமழிசையில் சேவித்து ஜெகநாத பெருமானை தரிசித்து இவ்வாழ்வாருடைய அருளையும் பெற வேண்டும். சக்கரத்தாழ்வாருடைய அம்சமாகவே பிறந்தவர் இந்த ஆழ்வார். அதனால் நமக்கு பக்தியையும் கைங்கரியத்துக்கு வேண்டிய நிரம்ப சக்தியையும் இவர் கொடுப்பார். அவசியம் இவ்வாழ்வாருடைய உற்சவத்துக்கு எல்லாரும் வந்து சேவித்து பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.